தேவனுக்கே மகிமை. பார்ஷா வயிஷேவ் என்ற தோரா வேத வாசிப்பு பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தலைப்பு ஆங்கிலத்தில் அண்ட் he dwelt என்றும் தமிழில் குடியிருந்தான் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதன் வேர் வார்த்தை யாஷவ் என்பதாகும். இதன் அர்த்தங்கள் குடியிருத்தல், தங்கியிருத்தல், வசித்தல், அமர்ந்திருத்தல் போன்றவையாகும். இதனை ஒட்டிய மற்றொரு முக்கியமான எபிரேய வார்த்தையும் உள்ளது. அதற்கு யெஷிவா என்பதாகும். இதற்கு அமர்வு, வசிப்பிடம், உட்கார்விடம், கூடுகை போன்ற அர்த்தங்கள் உள்ளன. யூதர்கள் வேத அறிவை புகட்டுவதற்காக இத்தகைய கூடுகைகளை பயன்படுத்தினர். இதனை தால்மூதிக் ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன் என்றும் அழைத்தனர். இப்பொழுது இந்த பார்ஷாவுக்குரிய வேத வாசிப்பு பகுதிகளை காணலாம். தோராவின் பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் முடிய. ஹப்டரா என்னும் தீர்க்க தரிசன பகுதி ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முடிய. பெரித் ஹடாஷா என்னும் புதிய உடன்படிக்கை பகுதி மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம் முடிய. இப்போது இந்த பகுதியின் முதல் மூன்று வசனங்களை வாசிப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்று. யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ரெண்டாம் வசனம். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடே இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கியை செய்வித்தான். யூதர்கள் தங்கள் வாழ்க்கை முறையில் தங்களுக்கு பிரியமான குழந்தைகளுக்கு பல வர்ண ஆடைகளை தைத்து உடுத்துவிப்பது வழக்கம். பலவர்ண அங்கி என்பதற்கு எபிரேய வார்த்தை கெத்தனத் பாசீம் என்பதாகும். இதற்கு பலவர்ணம் கொண்ட முழுக்கை சட்டை என்றும் அர்த்தம். யாக்கோபு தனக்கு பிரியமான மனைவியாகிய ராகேலுக்கு பிறந்தபடியால் யோசேப்பின் மீது ஒரு தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தான். இது மற்ற குமாரர்களை பொறாமை கொள்ளச் செய்தது. இதனால் அவர்கள் யோசேப்பை வெறுத்தனர். மேலும் யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை அவர்கள் சகோதரருக்கு அறிவித்ததினால் மேலும் அவன் மீது பொறாமை கொண்டார்கள். வாசிப்போம் முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனம். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அதன் நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். வயலில் எல்லோரும் அறுவடை செய்து கொண்டிருந்த போது அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது யோசேப்பின் அரிக்கட்டு நிமிர்ந்து இருந்தது போலவும் மற்ற சகோதரர்களின் அரிக்கட்டுகள் அதை நோக்கி வணங்கி இருந்தது போலவும் சொப்பனம் கண்டதாக கூறினான். எனவே அவர்கள் யோசேப்பை கொலை செய்ய சதி ஆலோசனை பண்ணினார்கள். ஆனால் ரூபனும் யூதாவும் யோசேப்பை கொல்வதற்கு உடன்படவில்லை. வாசிப்போம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று. ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை தன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய். மேலும் வாசிப்போம் முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. அவர்களை நோக்கி, அவனை கொலை செய்ய வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்திரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டுவிடுங்கள் என்று சொல்லி, இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். மேலும் வாசிப்போம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். யோசேப்பு தன் சகோதரிடத்தில் சேர்ந்த பொழுது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாயிருந்தது. ரூபனின் இச்செயலால் பின்னாட்களில் அவனுக்கு அவனுடைய கோத்திரத்துக்கு ஒரு மேன்மை கிட்டியது. ஆசாரியனுடைய மார்பதக்கத்தில் ரூபன் கோத்திரத்துக்குரிய இரத்தினக்கல் முதல் வரிசையில் இடம்பெற்றது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது, இதோ, கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். பின்பு யோசேப்பு இஸ்மவேலரின் வர்த்தக கூட்டத்திற்கு விற்கப்பட்டான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எகிப்தின் பின்னாட்களில் வரப்போகிற பஞ்சத்திற்கு பசிப்பிணி மருத்துவனாக யோசேப்பு இஸ்மவேலரால் கீலேயாத்தின் பிசின் தைலம் போன்ற மருந்து பொருட்களோடு கொண்டு செல்லப்பட்டான். வாசிப்போம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது கா வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். பின்பு ஏனைய சகோதரர்கள் அவனது பலவர்ண அங்கியை இரத்தத்தில் தோய்த்து யாக்கோபிடம் காட்டினார்கள். யாக்கோபு அதனைக் கண்டு, ஒரு துஷ்ட மிருகம் என் குமாரனை பட்சித்து போட்டது என்று புலம்பினான். மீதியானியர் யோசேப்பை பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாக போத்திப்பார் என்பவனுக்கு விற்று போட்டார்கள். அக்காலத்தில் யூதா தன் சகோதரரை விட்டு சுவா என்ற பேருள்ள கானானியரின் குமாரத்தியைக் கண்டு அவளை விவாகம் பண்ணினான். அவனுக்கு ஏர், ஓனான், சேலா என்று மூன்று குமாரர்கள் பிறந்தனர். ஏர் என்பவனுக்கு தாமார் என்ற பேருள்ள பெண்ணை மணமுடித்து வைத்தான். ஏர் என்பவன் பொல்லாதவனாக இருந்ததால் கர்த்தர் அவனை அழித்து போட்டார். யூதர்களின் முறைமைப்படி மூத்த சகோதரன் வாரிசு இன்றி மரித்து போனால் கைம்பெண்ணை இளைய சகோதரன் மணமுடித்து கொள்ள வேண்டும். அதன்படி யூதா தாமாரை சேரும்படி ஓனானுக்கு கட்டளையிட்டான். ஓனான் செய்த இழி செயலால் கர்த்தர் ஓனானையும் அழித்து போட்டார். இப்பொழுது யூதா தாமாருக்கு தன் மூன்றாவது மகனாகிய சேலாவை மணமுடித்து வைக்க வேண்டியது நியதி. அவ்வாறு செய்ய யூதா தயங்கினான். ஒருவேளை ஏற்கனவே தாமாருக்கு மணமுடித்து கொடுத்து தனது இரண்டு மகன்களையும் இழந்ததால் மூன்றாவது மகனையும் இழந்து விடுவோமோ என்று அஞ்சினான். ஒருவேளை தாமார் ராசி இல்லாதவள் போன்று புறஜாதியாரை போல் அவன் நினைத்திருக்கலாம். இதனால் தாமார் ஒரு துணிகரமான முடிவு எடுக்க வேண்டியிருந்தது. அப்பொழுது உன் மாமனார் தம்முடைய ஆடுகளை மயிர் கத்திரிக்க திம்னாவுக்கு போகிறார் என்று தாமாருக்கு அறிவிக்கப்பட்டது.
சேலா பெரியவனாகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படாததால் கைம்பெண்ணுக்குரிய ஆடைகளை களைந்து போட்டு ஒரு வேசியைப் போல நீர் நீரூற்றுகளுக்கு முன்பாக உட்கார்ந்தாள். யூதா அவள் தன் மருமகள் என்று அறியாமல் அவளிடம் சேரும்படி என்ன தர வேண்டும் என்று கேட்டான். மந்தையிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி தர முன்வந்த போது அதற்கு அடைமானம் கொடுப்பீரோ என்று தாமார் தாமார் கேட்டாள். அப்பொழுது அவன், உனக்கு அடை அடைமானமாக என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவன், உம்முடைய முத்திரை மோதிரமும் உம்முடைய ஆரமும் உம்முடைய கைக்கோலும் கொடுக்க வேண்டும் என்றாள். அவன் அவைகளை அவனுக்கு கொடுத்து அவனிடத்தில் சேர்ந்தான். அவன் அவள் அவனாலே கர்ப்பவதியாகி எழுந்து போய் தன் முக்காட்டை களைந்து தன் கைம்பெண்ணுக்குரிய வஸ்திரங்களை உடுத்தி கொண்டாள். மூன்று மாதம் கழித்து தான் வேசித்தனத்தின் மூலம் கர்ப்பமாகவில்லை என்பதை நிரூபிக்க தான் அடமானமாகிய வாங்கிய முத்திரை மோதிரம், ஆரம், கோல் போன்றவற்றை காண்பித்தாள். யூதா அவைகளை பார்த்து அறிந்து, என்னிலும் அவள் நீதியுள்ளவள், அவளை என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான். அப்புறம் அவன் அவளை சேரவில்லை. இதிலே நாம் முக்கியமாக இரண்டு கா காரணங்களுக்காக தாமாரின் செயலை நீதி என்று கருதலாம். யூதா மைத்துன விவாக கடமை, அதாவது லெவிரேட் மேரேஜ் டியூட்டி என்ற கடமையை செய்ய தவறியதை தாமார் அவனுக்கு உணர்த்தினாள். ஒன்று. மேலும் மேசியா பிறப்பதற்கென்று தீர்மானிக்கப்பட்ட யூதாவின் சந்ததியில் சந்ததி பூமியிலிருந்து அறுப்புண்டு போகாமல் தாமார் காப்பாற்றினாள். தாமாரின் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன. மருத்துவச்சி முதல் பிள்ளை என்று அடையாளம் காட்டிய பிள்ளை, அது ஒரு சிவப்பு நூலால் கட்டி, அந்த பிள்ளையை மீறி சகோதரன் வெளிப்பட்டதால் மீறல் என்ற பொருள்படும்படியாக அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிடப்பட்டது. மற்றவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது. பாரேஸ் என்பதற்கு திருப்புமுனை என்ற அர்த்தமும் உள்ளது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானனுடைய வீட்டிலே இருந்தான்.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது மூன்றையும் வாசிப்போம். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று என்றும் அவன் எஜமானன் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். சில நாட்கள் சென்ற பின்பு யோசேப்பின் எஜமான் மனைவி அவன் மீது கண் போட்டு அவனை தவறான உறவுக்கு அழைத்தாள். யோசேப்பு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய துணியாததால் அதற்கு மறுத்தான். அவன் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படி அவனை நமக்குள் கொண்டு வந்தார். அவன் என்னோட சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். இது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் பதினாலாம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறாக பழி சுமத்தப்பட்ட பின் யோசேப்பு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டான். கர்த்தருடைய கிருபை யோசேப்போடு இருந்ததினால் சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிட்டியது. சிறைச்சாலை தலைவன் சிறையிலே வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் சொல்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு எகிப்து ராஜாவுக்கு பானபத்திரக்காரனுக்கும் பானபத்திரக்காரனும் சுயம்பாகியும் எகிப்து ராஜாவுடைய தங்கள் ஆண்டவனுக்கு எதிராக குற்றம் செய்தார்கள். இதற்கிடையில் யோசேப்பின் சொப்பனத்திற்கு பலன் சொல்லும் வரம் அவனுக்கு பயன் அளித்தது. எகிப்து ராஜாவின் பானபத்திரக்காரனும் சுயம்பாகியும் வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனங்கள் கண்டார்கள். பானபத்திரக்காரன் கண்ட சொப்பனத்தின் பலனை சொன்னான். வாசிப்போம். நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய். சொப்பனத்தின் அர்த்தம் நன்றாக உள்ளது இருக்கிறது என்று கண்ட பானபத்திரக்காரனிடம் யோசேப்பு என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டான். சுயம்பாகிகளின் தலைவனும் மற்றொரு சொப்பனத்தின் அர்த்தம் கேட்டான். வாசிப்போம். நாற்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இன்னும் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னான்.
மேலும் வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாயிருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி பானபத்திரருடைய தலைவன் தலையையும் சுயம்பாகிகளின் தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி பானபத்திரக்காரனின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்தில் மறுபடியும் வைத்தான். அந்தப்படியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான். சுயம்பாகிகளின் தலைவனையோ அவன் தூக்கி போட்டான். யோசேப்போ யோசேப்பு அவர்களுக்கு சொன்னபடி சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது. ஆனாலும் பானபத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். பின்னும் தீர்க்க தரிசன புத்த புத்தகத்தின் பகுதியை கவனியுங்கள். யோசேப்பு என்ற வாலிபனை கர்த்தர் எழுப்பிய விதம் விவரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் குமாரரில் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் உங்கள் வாலிபரை சிலரை நசரேயராகவும் எழும்ப பண்ணினேன். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி நான் செய்யவில்லையா என்று கர்த்தர் கேட்கிறார். ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். புதிய உடன்படிக்கை பகுதியிலும் மேசியாவாகிய இயேசுவின் வம்ச வரலாறு தரப்பட்டுள்ளது. அதில் தாமாரின் குமாரனாகிய பாரேசின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே நாம் சொன்னோம், பாரேஸ் என்ற பெயருக்கு திருப்புமுனை என்ற அர்த்தமும் உள்ளது என்று. இங்கே மற்றும் இரண்டு வசனங்களை வாசிப்போம். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார் என்றார். தீர்க்கதரிசிகளின் மூலம் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இந்த வேத வாசிப்பு பகுதியில் நாம் கவனிக்க வேண்டிய இரண்டு முக்கிய காரியங்கள் எவை என்றால், முதலாவதாக யூதாவின் மருமகள் தாமாரைப் போல நீதியை நிறைவேற்ற எப்படிப்பட்ட துணிச்சலும் நமக்கு இருக்க வேண்டும். அதாவது நிறைவே நிறைவேற்ற நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உபாயங்கள் ஒருவேளை அது வந்து மற்ற மற்றவர்களுக்கு ஒரு இழிசெயலாக கூட தெரியலாம். ஆனாலும் நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதி நமக்குள் இருக்க வேண்டும். இரண்டாவது ஒரு காரியம் என்னவென்றால், யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓட வேண்டும். யோசேப்பு முற்றிலும் நேர்மையாளனாக இருந்தான். பாவத்துக்கு விலகி ஓடினான்.
அதனால் அவனுக்கு பின்னாட்களில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து தரப்பட்டது. மற்ற சகோதரர்கள் எல்லாம் சொப்பனத்தில் கண்டது போல அவனுக்கு முன்பாக பணிந்து நின்று அவனிடம் தானியம் பெற்று சென்ற விவரங்களை பின்வரும் நாட்களில் நாம் காண்போம். எனவே இந்த பார்ஷா பகுதி உங்களுக்கு வாசிக்கும் போது இதனுடைய விளக்கம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.